பாருங்க, இது ஏதோ பந்தல் போட்டுட்டு இருக்காங்க. என்ன என்ன- எதுக்கு காப்பின்னா பின்னுறீங்களா அவுக்குறீங்களா அக்கா? நீங்கள் அவுக்குறீங்க. என்ன இருந்துச்சு இதில்? புடலங்காய் பாவக்காய் போடுறதுக்காக அவுத்து இது மறுபடியும் பாருங்கள், அவங்க கட்டுறதெல்லாம் பாருங்கள். இது போல் கொம்புகளை நட்டு அது மேலே இந்த கயிறுகளை கட்டி அதுக்கு மேலே கீழே விதை போட்டாங்கன்னா அது அப்படியே போயிட்டு படர்ந்து பாருங்க, ஆப்போசிட்டில் அண்ணாண்ட ஒரு தோட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது போல் வரும். இது எத்தனை நாளுக்கா இது பயிராகும்? அறுபது நாளில் பாருங்கள், புடலங்காய் அ- அறுபது நாளில் காய் கிடச்சிடுமா நமக்கு? அது போல். ம்
நாற்பது நாளில் கொடி ஏறும்.
ம்
அறுபது நாள் வந்து ஐம்பது நாளில் காய் விற்கும்.
ஐம்பது நாளில் காய் வச்சிரும். வச்சுட்டு ஒரு பத்து நாள்லேயே காய் பெருக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், பேர் காய்.
ம் வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். பார்த்தீங்களா, அறுபது நாளில் காய் வச்சிருமா. விதை போட்டு ஐம்பதாவது நாளில் காய் வைக்க ஆரம்பித்து அறுபது நாளுக்குள்ளே நமக்கு வந்து அறுவடைக்கு காய் ரெடி ஆயிடுச்சுங்க. புடலங்காய் முதல்ல பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி பின்னுறாங்க. இதே போல் தான் நம்ம பீர்க்கங்காய், பாவக்காய் எல்லாத்துக்குமே இப்படி தான். இது எல்லாமே விவசாய பூமி தாங்க இங்கே.